இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் ஆலயத்தில் உண்டியல் பணத்தை திருடிய மூவரை கைது செய்த போலீசார். மனித மலத்தில் உள்ள பாக்டீரியாவிலிருந்து மருந்து சுவிஸ் ஆய்வாளர்களின் கண்டுபிடிப்பு. எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் கொள்ளையனை துணிகரமாக பிடித்த நபர். சுவிஸ் குடியுரிமைக்கான வசிப்பிட காலத்தை 5 ஆண்டுகளாக குறைக்க திட்டம். சூரிச் கியோஸ்கில் ஆயுதமேந்தி கொள்ளை, சந்தேக நபர் தப்பியோட்டம். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. தொடர்பான விரிவான செய்திகள். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு பின்னர் சூரிச்சில் உள்ள விட்டிகோனஸ் திராச 2 உள்ள ஒரு கியோஸ்குள்ளே ஒரு அடையாளம் தெரியாத நபர் நுழைந்தார். அவர் பெண் ஊழியரை கூர்மையான ஆயுதத்தால் மிரட்டி பதிவேட்டில் இருந்த பணத்தை கோரினார். அச்சத்தில் பாதுகாப்பு காரணங்களுக்காக கடையில் நின்றவர் இணக்கம் தெரிவிக்க அங்கிருந்து கொள்ளையன் பல நூறு பிராங்குகள் பணத்தை தன்வசம் எடுத்துக் கொண்டான். தப்பி செல்வதற்கு முன்பாக ஊழியர் மீது பெப்பர் ஸ்ப்ரேயை தெளித்து அவரை நிலைகுலைய வைத்துவிட்டு பின்னர் ஹெகி பாக்ஸ் திராச வழியாக நகரத்தை விட்டு வெளியே நடந்து சென்றார். தாக்குதலில் பாதிக்கப்பட்டவருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டன. சூரிச்சின் அவசர சேவைகள் விரைவாக வந்து இடத்திலேயே மருத்துவ சிகிச்சை அளித்தன. சந்தேக நபர் முழுக்க கருப்பு நிற உடை அணிந்து வெளிர் நிற தோலை கொண்டிருந்தார். கம்பளி தொப்பி அணிந்திருந்தார். முகத்தை மூடியிருந்தார். அவர் ஒரு கருப்பு பையையும் வைத்திருந்தார் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. சூரிச் போலீசார் விசாரணையை தொடங்கி பொதுமக்களிடம் உதவி கேட்கின்றனர். சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது சந்தேக நபரை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். வெளிநாட்டினர் சுவிஸ் குடிமக்களாக மாறுவதை எளிதாக்க வேண்டுமா என்பது குறித்து சுவிட்சர்லாந்து ஒரு தேசிய வாக்கெடுப்பை நடத்தவுள்ளது. தற்போது சுவிஸ் குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பதற்கு முன்பு ஒருவர் சுவிட்சர்லாந்தில் குறைந்தது 10 ஆண்டுகள் வசிக்க வேண்டும். ஒரு புதிய திட்டம் இந்த தேவையை வரும் 5 ஆண்டுகளாக குறைக்க பரிந்துரைக்கிறது. இந்த யோசனையை இடதுசாரி அரசியல் கட்சிகள் முன்வைத்தன. சுவிட்சர்லாந்தில் ஒரு தேசிய வாக்கெடுப்புக்கு ஒரு பிரச்சனையை கொண்டுவர குறைந்தபட்சம் 1 லட்சம் செல்லுபடியாகும் கையொப்பங்கள் தேவையாகும். இதன் அடிப்படையில் சேகரிக்கப்பட்ட 1,04,782 கையெழுத்துகளில் 1,04,569 கையொப்பங்கள் செல்லுபடியாகும் என்று அதிகாரிகள் செவ்வாயன்று உறுதிப்படுத்தினர். அதாவது இந்த திட்டம் இப்போது பொது வாக்கெடுப்புக்கு செல்லும். வாக்கெடுப்பு திகதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. மாற்றத்தை ஆதரிப்பவர்கள் இது நன்கு ஒருங்கிணைக்கப்பட்ட வெளிநாட்டினர் விரைவாக குடிமக்களாக மாற உதவும் என்று கூறுகின்றனர். இது ஒருங்கிணைப்பு தேவைகளை பலவீனப்படுத்தக்கூடும் என்று எதிர்ப்பாளர்கள் கவலைப்படுகின்றனர். தற்போதைய 10 ஆண்டு விதியை தொடர்ந்து வைத்திருப்பதா அல்லது 5 ஆண்டுகளாக குறைப்பதா என்பதை வரவிருக்கும் வாக்கெடுப்பில் சுவிஸ் வாக்காளர்கள் முடிவு செய்வார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
புதன்கிழமை ஜனவரி 29, 2025 அன்று காலை 7 மணியளவில் முகமூடி அணிந்த நபர் கண்டோன் ஆர்கோ மஹ்லினில் உள்ள எரிவாயு நிலைய கடைக்குள் நுழைந்து பணம் கேட்டார். ஆனால் ஊழியர்கள் அவருக்கு பணம் தர மறுத்துவிட்டனர். பின்னர் கடை ஊழியர்கள் மீது பெப்பர் ஸ்ப்ரே தெளித்து தப்பிக்க முயன்றார். போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அத்துடன் பல ரோந்து படையினர், கண்டோனல் போலீஸ் மற்றும் பிராந்திய போலீஸ் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். இதற்கிடையில் ஒரு தைரியமான ஊழியர் மிகுந்த அர்ப்பணிப்பை காட்டினார். அவர் தப்பியோடிய குற்றவாளியை பின்தொடர்ந்தார். மேலும் கடைக்கு வெளியே அவரை மடக்கி பிடிக்கவும் முடிந்தது. ஒரு வழிப்போக்கர் அவருக்கு உதவிக்கு வந்தார். அவர்கள் ஒன்றாக அந்த நபரை போலீசார் வரும் வரை பிடித்து வைத்திருந்தனர். பின்னர் பாசல் லேண்ட் மாகாணத்தில் வசிக்கும் 43 வயதான கொசோவர் என்பவரை அதிகாரிகள் கைது செய்தனர். அரசு வழக்குரைஞர் அலுவலகம் அவர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் போலீசார் இப்போது மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். பணியாளரின் விரைவான மற்றும் தைரியமான தலையீட்டிற்கு போலீசார் நன்றி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் மருத்துவம் தொடர்பான விடயங்களை இணையத்தில் தேடுபவர்களாக இருந்தால் சமீப காலமாக குடல் சார்ந்த சில பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக மனித மலத்தில் உள்ள பாக்டீரியாவை பயன்படுத்துவதை குறித்த வீடியோக்கள் வெளியாகி வருவதை கவனித்திருக்கலாம். இந்நிலையில் சுவிஸ் மருத்துவமனை ஒன்று மனித மலத்தில் உள்ள பாக்டீரியாவிலிருந்து மருந்து தயாரிக்க அதிகாரப்பூர்வமாக அனுமதி பெற்றுள்ளது. சுவிட்சர்லாந்தில் லுசர்ன் நகரில் கடுமையான குடல் பாதிப்புடையவர்களுக்கு மனித மலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பாக்டீரியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வார்டு பல்கலை மருத்துவமனை மனித மலத்தில் உள்ள பாக்டீரியாவிலிருந்து மருந்து தயாரிக்க அதிகாரப்பூர்வமாக அனுமதி பெற்றுள்ளது. வெறுமனே ஆன்டிபயோட்டிக்குகள் மூலம் அளிக்கப்படும் சிகிச்சையை விட இந்த மனித மலத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட பாக்டீரியாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட மாத்திரைகள் மூலம் அளிக்கப்படும் சிகிச்சையானது 95% பலனை கொடுப்பதாக வார்டு பல்கலை மருத்துவமனை தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. சுவிஸ் நாட்டில் உங்கள் நிறுவனத்தின் நிதி நிலைகளை கையாள்வதில் சிக்கலா? உங்கள் நிதி சிக்கல்களுக்கு ஒரே தீர்வு என்ன? நிறுவனம் PR accounting and controlling மாத்திரமே. புகால்டோங், ஸ்டோயர், ஊதிய நிர்வாகம், கம்பெனி நிர்வாகம் மற்றும் கம்பெனி நிறுவுதல் வரை அனைத்து நிதி சேவைகளையும் பெற்றிட இலவச ஆலோசனைகளுக்கு அழையுங்கள். சுவிட்சர்லாந்தில் குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் நீதிக்காக நீண்ட நேரம் காத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்ட அமைப்பு மெதுவாக உள்ளதாகவும் மேலும் வழக்குகள் விசாரணைக்கு வர பல ஆண்டுகள் ஆவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதன் விளைவாக சில குற்றவாளிகள் இலகுவான தண்டனைகளை பெறுகிறார்கள். மேலும் சில வழக்குகளில் அவர்கள் தண்டனையின்றி செல்கிறார்கள். ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால் சுவிஸ் நீதிமன்றங்களில் அதிகமான வழக்குகள் உள்ளன.
அத்துடன் போதுமான வளங்கள் இல்லை. நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கு அதிக வேலைப்பளு உள்ளதால் பெரிய தாமதங்கள் ஏற்படுகின்றன. பல நீதிமன்ற அறைகள் மாதங்களாக முழுமையாக நிரம்பி வழிகின்றன. இதனால் வழக்குகளை விரைவாக செயற்படுத்துவது கடினமாகிறது. குற்றம் நடந்து 10 ஆண்டுகளுக்கு பின்னர் தண்டனை வந்தால் அது அதன் தாக்கத்தை இழக்கிறது என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். குற்றவியல் வழக்கறிஞரான கோன்ராட் ஜெக்கர் நீண்ட தாமதங்கள் நீதியை குறைவான செயற்திறன் கொண்டதாக ஆக்குகின்றன என்றார். சட்ட பேராசிரியர் மத்தியாஸ் மஹ்ல்மேன் இந்த பிரச்சனை சரி செய்யப்படாவிட்டால் மக்கள் சட்ட அமைப்பில் நம்பிக்கை இழப்பார்கள் என்று கூறுகிறார். இப்போது சட்ட வல்லுநர்கள் இந்த செயல்முறையை விரைவுபடுத்த மாற்றங்களை கோருகின்றனர். எதுவும் செய்யப்படாவிட்டால் மேலும் குற்றவாளிகள் விடுதலையாக நேரிடும். பாதிக்கப்பட்டவர்கள் நீதியை பெற முடியாமல் போகலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய பல்பொருள் அங்காடி சங்கிலியான மிக்ரோஸ் இறக்குமதி செய்யப்பட்ட இறைச்சி சுவிஸ் இறைச்சியைப் போலவே உயர்ந்த விலங்கு நல தரநிலைகளை பூர்த்தி செய்யும் என்று உறுதியளித்திருந்தது. இருப்பினும் நிறுவனம் தனது கொள்கையை மாற்றியுள்ளது. விலைகளை குறைக்க மிக்ரோஸ் இப்போது இறக்குமதி செய்யப்பட்ட இறைச்சிக்கான விலங்கு நல விதிகளில் அதிக நெகிழ்வுத்தன்மையை அனுமதிக்கும். அனைத்து வெளிநாட்டு இறைச்சிக்கும் சுவிஸ் விலங்கு பாதுகாப்பு சட்டங்களை பின்பற்ற முடியாது என்று மிக்ரோஸ் தலைமை நிர்வாக அதிகாரி மரியோ இர்மிங்கர் விளக்கினார். ஆனால் மிக்ரோஸில் விற்கப்படும் பெரும்பாலான இறைச்சி மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி மற்றும் கோழி உட்பட சுவிட்சர்லாந்திலிருந்து வருகிறது என்றும் இன்னும் கடுமையான சுவிஸ் விதிமுறைகளை பின்பற்றுகிறது என்றும் வாடிக்கையாளர்களுக்கு அவர் உறுதியளித்தார். உலகளவில் மிகவும் விருந்தோம்பலுக்கு உகந்த இடங்களை அங்கீகரிக்கும் Booking.com வழங்கப்படும் 2025 ஆண்டுக்கான பயணி மதிப்பாய்வு விருதுகளில் சுவிட்சர்லாந்தில் உள்ள கிராபன்டன் 5வது இடத்தை பிடித்துள்ளது. சிறந்த விருந்தோம்பல் மற்றும் சேவைகளின் அடிப்படையில் இடங்களை மதிப்பிட்ட பயணிகளின் 240 மில்லியன் மதிப்புரைகளை அடிப்படையாக வைத்து இந்த தரவரிசை அமைந்துள்ளது. மதிப்பாய்வு செய்யப்பட்ட 220 நாடுகளில் சுவிட்சர்லாந்தின் கிராபன்டன் முதல் 5 இடங்களில் ஒன்றாக தனித்து நின்றது. சமீபத்தில் ஒரு சுவிஸ் இடம் பாராட்டப்பட்டது இது இரண்டாவது முறையாகும். முன்னதாக ஜனவரி 21ஆம் தேதி வோக் பத்திரிகை டிசினோ பகுதியில் உள்ள லுகானோவை கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாக பெயரிட்டது. இத்தாலியில் உள்ள பிரபலமான லேக் கோமோவை விட லுகானோ பார்வையிட தகுதியானது என்று கூட அது கூறியது. இந்த விடயங்கள் சர்வதேச ரீதியில் சுவிட்சர்லாந்தின் மதிப்பை இன்னும் அதிகரிப்பதாக பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேற்று செவ்வாய்க்கிழமை ஜனவரி 28 அன்று மதியம் 12:30 அளவில் சூரிச் மாகாணத்தின் ஃபங்கனில் உள்ள ஒரு தேவாலயத்தில் 3 ஆண்கள் நுழைந்தனர். சூரிச் கண்டோனல் போலீசாரின்படி ஆண்களில் ஒருவர் தேவாலயத்தின் நன்கொடைகளுக்கான சேகரிப்பு உண்டியலை திருடி அதிலிருந்த பணத்தை தனது ஜாக்கெட் பாக்கெட்டில் வைத்துள்ளார். இருப்பினும் கண்டோனல் காவல்துறையின் புலனாய்வாளர்கள் குற்றத்தை கவனித்ததால் போலீசார் ஏற்கனவே ஆண்கள் மீது ஒரு கண் வைத்திருந்தனர். சம்பவம் நடந்த சிறிது நேரத்துக்கு பின்னர் ஃபங்கன் ரயில் நிலையத்தில் அதிகாரிகள் மூவரையும் சோதனை செய்தனர். சோதனையின் போது திருடப்பட்ட பணம் மாத்திரமல்ல, திருட்டுக்கு பயன்படுத்தியதாக கருதப்படும் கருவிகளையும் போலீசார் கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் ருமேனிய குடிமக்கள் எனவும் அவர்கள் வயது 36, 44 மற்றும் 54 என கண்டறியப்பட்டது. போலீஸ் விசாரணையின் பிறகு அவர்கள் சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். இப்போது ஆண்களை தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர். புலனாய்வாளர்களின் விரைவான பதிலை பாராட்டிய காவல்துறை சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகளை சரியான நேரத்தில் கண்டறிந்து நிறுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள் www.swisstamil24.com.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.